ஹாய், யாரெல்லாம் தட்டாம்பூச்சி பார்த்துருக்கீங்க? இங்கே பாருங்க. அப்பா, தட்டாம்பூச்சிலாம் பார்த்து எம்புட்டு நாளாகுது. இங்கே பாருங்க. ஏய் சூப்பர். பிடிக்கிறதுக்கு போனால் கையில் கிடைக்குதான்னு பார்க்கலாம். சின்ன பிள்ளையில தட்டாம்பூச்சி பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஐயோயோ, ஓ பறக்க முடியாது போல், அதனால். ஏய் ஏய் சூப்பர் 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 சூப்பர். எங்கே போயிடுச்சு? ஆ, இங்கே தான் இருக்குது. இருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். டோய், முன்னாடி மூஞ்ச பார்க்கலாம். ஐயா இருங்க. பட்டாம்பூச்சி சின்ன பிள்ளையில நாங்களாம் பிடிச்சி அந்த வால் இருக்குது பாருங்க, அதில் நூலை கட்டி பறக்க விடுவோம். அழகாக பறக்கும். பாவம் அப்போல்லாம் கொன்னுலாம் போட்டிருக்கிற சட்டையெல்லாம் பிச்சுக்கிட்டு அந்த ரெக்கையெல்லாம் இருக்குதுல்ல, பிச்சுக்கிட்டா எப்படி இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு அந்த ரெக்கையெல்லாம் பிடிச்சிருப்போம். பிச்சு போட்டுட்டு அது துடிக்கிறதா அப்படி ரசிப்போம் நாங்கள் சின்ன பிள்ளையில. ஏன்னா அப்போல்லாம் தெரியாதுல்ல, அது இந்த ரெக்கை இருந்தால் மட்டும்தான் பறக்கும் அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கும் போதெல்லாம் அப்படி தான் இருப்போம். அப்புறமா பெரியவங்க சொல்லுவாங்க, அதெல்லாம் கொன்னோம்னா பாவம் நமக்கு அப்படின்னு. பாருங்களேன், கண்ணு பாருங்களேன், பட்டாம்பூச்சியோட கண்ணு. ஐயையோ எப்படி, ஐயோ வாய் பாருங்க. அப்பா, ஆ ஜூம் பண்ணியிருக்கிறதால கொஞ்சம் பெருசாக தெரியுது. வாயப்பாரு. ஆடேங்க அப்பா, அத்தச்சோடு வாயி. கண்ணை பாரு. ஏய் ஏய், ஐயோ ஐயோ, ஏய் என்னடா சீன் போடுற?
சூப்பர். ஏய் தட்டாம்பூச்சி, என்ன நான் பேச கேட்குதா உனக்கு? ஆ, உன்னால் பறக்க முடியலையா? ஏண்டாம்மா உன்னால் பறக்க முடியலையா? என்னது, என்ன வேணும், என்ன வேணும்? அழகா கழுத்தெல்லாம் திருப்புறியே, என்னடா அது கேட்குதா இல்லையான்னு தெரில. நான் வீடியோலாம் அதுக்கு அவளை பார்த்து கொஞ்சிட்டு இருக்கிறேன், தட்டாம்பூச்சி பார்த்து. பாவம் உயிரினங்கள்லாம். இப்போ வந்து அதால் பறக்க முடியல போல், அதால் தான் ஒரே இடமா உட்காந்துருக்குல்ல. தட்டாம்பூச்சி வந்து சும்மா ஆள் அசைஞ்சாவே போதும், அப்படியே ஓடிரும். ஆனால் உண்மையாகவே இதால் வந்து பறக்க முடியல போல், பாவம். ஏண்டாம்மா ஏண்டாம்மா, உண்மையாகவே தட்டாம்பூச்சி வந்து இவ்வளோ நேரம் ஒரே இடத்துல உட்காந்து, அது ஆள் பக்கமாக செல்லும் பக்கமாக இருக்குது, அதுமாரி வந்து உட்காரவே முடியாது. பாருங்களேன் எப்படி உட்காந்துருக்குதுன்னு. ஆனால் ஏதோ பிரச்சனை அதுக்கு. ரெக்கையெல்லாம் சரியாக தான் இருக்குது. கடவுளே பறக்க வச்சிரு, பறக்க வச்சிரு, பறக்க வச்சிரு கடவுளே கடவுளே. நாங்களாம் சின்ன பிள்ளை அறியாத வயசுலலாம் கொன்று இருக்கிறோம். அந்த அந்த கா அந்த கால்லாம் இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து அணு அணுவாக பிச்சு போட்டிருக்குறோம். சின்ன பிள்ளையில அதெல்லாம் தெரியாமல் செஞ்சிட்டோம். இப்போ அது நல்லா நமக்கு வந்து இப்போ இந்த ஏஜில் கிடைக்கும் போது அதெல்லாம் ஒரு பொக்கிஷமாக இருக்குது. அந்த வாலில் பாருங்கள், லாஸ்ட்டாக கருப்பாக இருக்குது பாருங்கள், அடுத்தது ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். அதில் தான் நூலை கட்டி நிறையா நூல் நல்லா நீட்டமாக விட்டுருவோம், அது மாட்டில் பறக்கும். கடவுள் தான் காப்பாற்றணும் இவங்கெல்லாம். என்னமோ பிரச்சனை, ஆனால் பறக்க மாட்டேங்குது. இதுங்க கையால் சீண்டி பார்ப்போம். ஏ ஓடிச்சு ஓடிச்சு. ஏய் பறக்குது பறக்குது.